பிரச்சனைகள் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திலே செயல்படுவது தொடர்ந்து வந்து நீடிக்கிறது இல்லையா? இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு எங்களை போன்ற இந்த ரியல் எஸ்டேட் பிரதிநிதிகளை அவர்கள் ஒரு குழுவாக அமைத்து, எப்படி வேணாலும் இருக்கலாம், எம்பவர் கமிட்டியாக இருக்கலாம், டெக்னிக்கல் கமிட்டியாக இருக்கலாம், அத்தாரிட்டி கமிட்டியாக இருக்கலாம், அப்பீல் கமிட்டியாக இருக்கலாம், தீர்ப்பாயத்துல மெம்பர் ஆக்கலாம், எப்படி வேணாலும் ஆக்கலாம். அப்படி ஆக்கலாம். இப்படிப்பட்ட எங்களுடைய சிரமங்களை எடுத்து சொல்வதற்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதை நான் வேண்டுகோளாகவும் தமிழக அரசுக்கு வைக்கின்றேன். அதே போல தமிழ்நாடு பதிவுத்துறையில சமீப காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னா பதிவு செய்வதற்கு பல பிரச்சனைகள் வந்து நீடித்து வருகிறது. குறிப்பா ஒரு இருபத்தஞ்சு சென்ட் ஐம்பது சென்ட் விவசாய நிலங்களை விற்பனை செய்ய முடியல, இந்த பிரச்சனை நீடிக்கிறது. அதையும் மீறி பதிவு செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அந்த சார் பதிவாளர்கள் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்படுறாங்க. அது மட்டுமல்ல, முரண்பாடான ஆவணம், நீங்க அங்க உண்மையிலேயே சந்தையில வந்து ஐயாயிரம் ரூபாய் தான் விற்கும், அந்த இடத்துல இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் தவறுதலா முரண்பாடா வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் பண்ணிடுறாங்க. அதை குறித்து நம்ம ஏதாவது forty seven class A one குறைவு முத்திரை தீர்வைன்னு சொல்லி சட்டம் வழிவகுத்திருக்கிறது. அதுல பண்ண சொன்னா பண்ண மறுக்கிறாங்க வாய்மொழியா, மேல் மேலிடத்துல பாருங்கன்றாங்க, அப்புறம் டிஐஜி பார்க்கணுன்றாங்க, டிஆர் பார்க்கணுன்றாங்க. அதையும் பார்த்து பதிவு செய்தா அது பதிவு செய்ய முடியல. ஸோ இப்படி பல பிரச்சனைகள் வந்து பதிவுத்துறையில நீடிக்கிறது. அதையும் தாண்டி அந்த டிடிசிபி மற்றும் சிஎம்டிஏ வந்து தன்னுடைய துணை அதிகார குழுக்கள்னு வச்சிருக்கிறாங்க. பிடிஓ அந்த கன்சர்ன் லோக்கல் பாடிஸ்க்கு, அந்த லோக்கல் பாடிக்கு சில அதிகார வரம்புகளை பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில உட்பிரிவு அனுமதி, சப்டிவிஷன் பிளாட் அனுமதி பெற்றால் அதை பதிவு செய்வதற்கு பதிவாளர்கள் மறு மறுக்கிறார்கள். நீங்க ஒன்னு ரெண்டு சார் பதிவாளர் அலுவலகம் வந்து ம மறுக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லா அவர்களுக்கு கொடுக்கிற அந்த துணை அதிகார குழுக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பவர் டெலிகேஷன், அந்த அதிகாரத்தின் அடிப்படையில அவர்கள் உட்பிரிவு அனுமதியை வழங்குகிறார்கள். அந்த உட்பிரிவு அனுமதி பெற்றாலே அந்த மனையை நான் பதிவு செய்ய மாட்டேன் என்று சொல்லி சட்ட விரோதமாக சட்டத்துக்கு புறம்பாக பல சார் பதிவாளர்கள் வந்து செயல்படுகிறார்கள். இதற்கு வந்து காரணம் வந்து மேலிடத்தின் உத்தரவு என்று சொல்லி வாய்மொழியாக சொல்கிறார்கள். இந்த போக்கு சர்வாதிகார போக்காக இருக்கிறது, இது ஏற்புடையதாக அல்ல. இப்படி பதிவுத்துறையின் மூலமாகவும் பல வகையிலும் இந்த ரியல் எஸ்டேட் துறை நசுக்கப்படுகிறது, முடக்கப்படுகிறது. இதனையும் அரசு கவனத்தில் கொண்டு சரி செய்து சீர் செய்து செம்மைப்படுத்தி எழுச்சி பெறுவதற்கு வளர்ச்சி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் தமிழக அரசுக்கும் பதிவுத்துறைக்கும் ஃபெய்ரா கூட்டமைப்பு கோரிக்கையாக முன்வைக்கிறது.
சார், இந்த பிரச்சனை வந்து எத்தனை நாளா சார் இருக்குது? எத்தனை மாசமா இருக்கு?
ரெண்டா பிரிச்சிருங்க. ரேரா செப்பரேட்டாவும் பதிவுத்துறை செப்பரேட்டாவும்.
ஒரு சொல்லுங்க.
இல்ல, இந்த பிரச்சனைக்கு சொன்னீங்களே, இப்ப அந்த எல்லா இதுலயுமே வந்து பிரச்சனை. இந்த இது வந்து எப்ப எந்த மா மாதத்துல இருந்து தொடங்கும்?
இந்த உட்பிரிவு அனுமதி பெற்ற வீட்டுமனை பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் எல்லா அலுவலகத்திலுமே இயன்றவரை செய்து கொண்டிருந்தார்கள். இந்த சமீப காலமாக ஒரு மூன்று மாத காலமாக திடீரென நாங்க பதிவு செய்ய மாட்டோம்னு சொன்னா அப்ப அது அனுமதி கொடுத்த அந்த துணை அதிகார குழுக்களுடைய தவறா அல்லது பதிவுத்துறையினுடைய தவறா? பதிவுத்துறையை பொறுத்த வரைக்கும் அனுமதி கொடுத்திருக்காங்க. அந்த அனுமதியினுடைய உண்மைத்தன்மையை கேட்கறது சரி, அது உண்மையா போலியாங்கிறத உறுதிப்படுத்திட்டு பதிவு செய்யலாம். அதை விடுத்து போலி ஆவணங்களை எல்லாம் பதிவு செய்கின்ற பதிவுத்துறை இப்படி உண்மையான ஒரு அனுமதி பெற்ற உட்பிரிவு அனுமதி பெற்ற அந்த மனைகளை பதிவு செய்ய மறுப்பதுதான் வேதனைக்குரியது.
ஆனா இதுக்கு முன்னாடி சப்டிவிஷன் பண்ணிட்டாங்க சார் இருந்தாங்க.
அது வரம்பு சார், அது முறை, அது அதிகார பகிர்வு, அதுதான் சட்டத்திட்டம்.
பண்ணல நீங்க தான் சொல்றீங்க அது.
அது பண்ண மறுக்கிறாங்க. இன்றைய தினம் இப்பொழுது கூட குன்றத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்திலே முறையாக மனை வரன்முறை சட்டத்தின் கீழ் அனுமதி பெற்ற ஒரு வீட்டுமனை பிரிவை உட்பிரிவு செய்து பிடிஓ அனுமதி பெற்றிருக்கிறார்கள். அந்த அனுமதி பெற்றதை நாங்கள் சார்பதிவாளரிடம் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறோம். நீங்கள் இந்த அனுமதி குறித்து உங்களுக்கு போதிய விழிப்புணர்வோ அவேர்னஸோ சட்ட புரிதலோ இல்லை என்று சொன்னால் உங்களுடைய மேலதிகாரிகளிடத்திலே கேட்டு செய்யுங்கள். இல்லை என்று சொன்னால் இந்த அனுமதியினுடைய உண்மைத்தன்மையை சம்பந்தப்பட்ட யார் அனுமதி கொடுத்திருக்கிறார்களோ அந்த அலுவலகத்திலே ஜென்யூனிட்டி சர்டிபிகேட்டை வாங்கி பிறகு பதிவு செய்து கொடுங்கள் என்று சொல்கிறோம். ஆனால் அவர் பொத்தம் பொதுவாக வேக பிளாங்கெட்டா நான் பதிவு செய்ய முடியாது, நீங்கள் யாரிடத்தில் வேண்டுமானாலும் சொல்லுங்கள், எனக்கு எதை குறித்தும் பயம் இல்லை, நான் பெரும் தொகையை மேலிடத்திற்கு கப்பம் கட்டிவிட்டுத்தான் இங்கே பதிவாளராக வந்திருக்கிறேன், என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்கிற அடிப்படையில அவர் பேசுகிறார். அது மிகுந்த வேதனைக்குரியது. அரசுக்கும் இது களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. அவர் சொல்லுவது ஒருவேளை உண்மையான்னு தெரியல, உண்மையா இருந்து அரசு இதை கவனிக்கணும், விசாரிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது அப்படிங்கிறதா ஃபெய்ராவனுடைய வேண்டுகோள்.
அவர் கப்பம் கட்டினால அவர் இது மூலமா சம்பாதிக்கின்ற நோக்கத்தினால இது அவாய்ட்.
அதான சார் நோக்கம். முதலீடு செஞ்சா அதுல வருமானம் வரணும்ல. சார்பதிவாளர்கள்லாம் இன்னைக்கு அரசு ஊழியர்களா இல்ல, எல்லாமே முதலீட்டாளர்களா இருக்கிறாங்க. ஒவ்வொரு சீட்டுக்கும் இத்தனை லட்சம் ரூபாய்ன்னு சொல்லி அவர்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வராங்க. அப்ப பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரும்போது அவங்க பிசினஸ் மேன் ஆயிடுறாங்க. அவங்க போடுகின்ற முதலீடுக்கு இணையா பத்து மடங்கு இருபது மடங்கு லாபம் பார்க்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அது இயல்பு தானே, அது வணிகர்களுக்கான இயல்பு. ஆனா பதிவாளருக்கு அது வரக்கூடாதுன்றான் நான், வேற ஒண்ணும் இல்லை.